கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற சம்பவங்கள் எல்லாரும் தோல்வியோ ஏமாற்றமோ வருத்தமோ சஞ்சலமோ லாபமோ நஷ்டமோ எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக யோவான் பதினோராம் அதிகாரத்திலே லாசரு வியாதியாக இருக்கிற நேரத்திலே மார்த்தாளும் மரியாளும் அங்கே இயேசுவிடத்திலே சொல்லி அனுப்புகிறார்கள். இயேசு வருவதற்கு தாமதமாகி விடுகிறது. பின்னும் இரண்டு நாள் இதை கேள்விப்பட்டு அங்கே இருக்கிறார். ஆனால் லாசரு மரித்த பிறகு அவர் கேள்விப்படுகிறார். அவர் உடனே புறப்பட்டு வருகிறார். நான்கு நாட்கள் கழித்து வருகிறார். வந்து அவர் கல்லறையில் நின்று லாசருக்காக கண்ணீர் வடிக்கிறார். பிறகு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, லாசருவை உயிரோடு எழுப்புகிறார். உயிரோடு எழுப்பின பிறகு அந்த அற்புதத்தை கண்டு அந்த ஊரில் உள்ள யூதர்கள் எல்லாரும் விசுவாசித்தார்கள். அந்த கிராமமே முழுவதும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது. இயேசுவை விசுவாசித்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், வியாதியாக இருக்கிற நேரத்தில் இயேசு வந்திருந்தால் லாசரு மட்டும்தான் சுகமடைந்திருக்க முடியும். அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம். அதனால் இயேசு தாமதித்து வந்தபோது அந்த கிராமமே ரட்சிப்புக்குள்ளே வந்தது. இதுதான் ஆண்டவருடைய சித்தம், பரலோகத்தினுடைய நோக்கமும் திட்டமும் அதுதான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகத்திலே பதிமூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பார்க்கும்போது, என்னை கொன்று போட்டால் கூட நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். எப்பொழுது அவனுக்கு இருந்த எல்லா ஆடு மாடுகளும் ஒட்டகங்களும் எல்லா ஏர்மாடுகளும் எல்லா மிருக ஜீவன்களும் இழந்து போன நேரத்தில், பத்து பிள்ளைகளும் இறந்து போய் இறந்து போன நேரத்தில் அவன் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் மேலே அவன் நம்பிக்கையாகவே இருக்கிறான். என் மீட்பரை நான் உயிரோடு காண்பேன், அவர் உயிரோடு இருக்கிறார், அந்நிய கண்களல்ல என் கண்களாலே அவர் பார்ப்பேன்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல சொல்றார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். தன் நண்பர்களுக்காக அவன் ஜெபித்த பொழுது கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றின தேவன், அவனை இரண்டு மடங்காக ஆசீர்வதித்து இழந்ததெல்லாம் திரும்ப கொடுத்த தேவன், இரட்டத்தனையாய் திரும்ப கொடுத்த தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே அவர் தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். எதையெல்லாம் இழந்திருக்கிறீர்கள்? இழந்த சுகம், இழந்த ஆசீர்வாதம், இழந்த பொருளாதாரம் எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு திரும்ப அவர் தர வல்லவராய் இருக்கிறார்.
அப்படியாக ஒரு சமயம் ஒரு வியாபாரி கர்த்தர் மேல், கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவன் கப்பலில் வந்து வந்து கொண்டிருக்கிறான். வரும்பொழுது திடீரென்று புயல் மழை அடித்து கப்பல் கவிழ்ந்து விடுகிறது. எல்லாரும் மரித்து போடுகிறார்கள். ஆனால் கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருந்த இவன் மாத்திரம் நீந்தி கரை சேர்க்கிறான். கரை சேர்ந்தவுடன் அங்கே இவன் ஒரு குடிசையை போட்டு அந்த இடத்துல தங்கியிருக்கிறான். தங்கியிருந்த பொழுது திடீரென்று அந்த குடிசை ஒரு நாள் எரிந்து போய் விடுகிறது, எரிந்து கொண்டு இருக்கிறது. இவன் வெளியிலே வந்து, ஆண்டவரே, கடவுளே, நான் உம்மைதானே நம்பியிருந்தேன், ஏன் எனக்கு இந்த சோதனை அப்படின்னு சொல்லி கொண்டிருந்து அப்படியே ஓய்வா அப்படியே கண் அசந்துட்டான். அந்த வழியாக வந்த ஒரு கப்பல் இங்கே ஏதோ வெளிச்சம் தெரிகிறதே என்று சொல்லி அங்கே கரை அருகே வந்து அங்கே பார்த்தால் அந்த குடிசை எரிந்திருக்கிறதையும் பக்கத்தில் இவன் இருக்கிறதையும் பார்த்து அவனை அழைத்து கொண்டு கப்பலில் போனார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. இந்த குடிசை எரியவில்லை என்றால் இவன் இந்த தீவில் தனியாக இருந்திருப்பான். கப்பல் ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் அவனுக்கு அனுப்பியிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இந்த உயிர்த்தெழுந்த நாளில் உமக்கென்று நாங்கள் போய் ஆண்டவருடைய ஆலயத்தில் நன்றி சொல்லி வர உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆவியானவரை ஆளுகை செய்யும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.